இன்றைய உணவு. ஆண்டவரது கையில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது. மனிதரின் கையில் விழ வேண்டாம். 2 சாமுவேல் அதிகாரம் 24 அருள்வாக்கு 14. அன்பிற்குரியவர்களே, ஒருவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படுகிறது. நீங்கள் காலையில் வீட்டிற்கு செல்லலாம் என்றார் மருத்துவர். காலையில் மருத்துவரின் வரவிற்காக அவரும் அவருடைய குடும்பத்தினரும் காத்திருந்தனர். அவர்களை சந்தித்த மருத்துவரோ, இக்கட்டான சூழல், அறுவை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும் என்றார். அதற்கான தொகை சில லட்சங்கள் என்றார். டாக்டர், டாக்டர், நான் வெளியே சென்றால்தான் பணம் புரட்ட முடியும். வீட்டிற்கு அனுப்பினால் தகுந்த ஏற்பாட்டுடன் வந்து விடுவேன் என்று கூறியவராய் வெளியேறினார். மீண்டுமாய் வேறு ஒரு மருத்துவரை சந்திக்க எல்லா பரிசோதனையும் முடித்த பின் இவ்வளவு லட்சம் செலவாகும், உடனே அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்றார். அங்கிருந்தும் வெளியேறியவராய் வேறு ஒரு பிரபலமான மருத்துவர் அவர் நினைவுக்கு வந்திட மருத்துவமனை செல்வதற்கு முன்னால் வாடிப்பட்டி வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு சென்றுவிட்டு அதன்பின் முடிவு செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவராய் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்றவர். சிறிது நேரம் அன்னையை தரிசித்துவிட்டு கோவிலுக்கு வெளியரங்கில் சுமார் 3 மணி நேர வழிபாட்டில் கலந்து கொண்டு நற்செய்தி கூட்டம் முடிந்து வீடும் திரும்பினார் அவர். மறுநாள் காலையில் இந்த மருத்துவரும் அறுவை சிகிச்சை என்று சொல்லிவிடுவாரேயானால் அப்படியே ஒத்துக்கொள்ள வேண்டும் என அவரும் சென்றார். ஆனால் அந்த மருத்துவரோ இதுவரை பரிசோதித்த முடிவுகள் வேறு விதமாக இருந்தாலும் இன்று உள்ள முடிவோ அறுவை சிகிச்சை தேவையில்லை என்பது போல் இருக்கின்றது. மாத்திரைகள் எழுதி அவரும் கொடுத்திட சில நாட்கள் மாத்திரை எடுத்துக்கொண்ட அவர் ஆண்டவரின் இரக்கப்பெருக்கே குணமாக்கியது என்னும் நம்பிக்கையில் மாத்திரைகள் போட்டுக்கொள்வதையும் நிறுத்திவிட்டார். எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும். திருப்பாடல்கள் அதிகாரம் 123 அருள்வாக்கு 2. இன்றைய நாள் இறையருளால் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் எல்லாம் வல்லவரின் அருள் நம்மோடு என்ற நம்பிக்கையின் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.